ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 4.20. கொஷின் பாருங்கள். மதிப்பிடுகன்னு சொல்லிட்டு sine into sine inverse into 3 divide by 5 plus secant inverse into 5 divide by 4 கொடுத்துருக்காங்க. அப்போ இதை சுருக்கும் போது இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வாங்க, இப்போ கொஷின் எழுதியாச்சு. இப்போது sine into sine inverse into 3 divide by 5 கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா secant inverse into 5 divide by 4 கொடுத்துருக்காங்களா? இதை வந்து நம்ம ஆல்ஃபா எடுத்துக்கலாம், இதை பீட்டா எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா sine into alpha plus beta அப்படின்னும் போது நமக்கு sine alpha into cos beta plus cos alpha into sine பீட்டான்னு formula இருக்கா? அப்போ இந்த ஃபார்முலா படி இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சி இது போய் நான் மாற்றிக்கலாமா? அப்போது இந்த sine inverse into 3 divide by 5 வந்து நம்ம ஆல்ஃபா எடுத்துக்கலாமா? ஆல்ஃபா ஈக்குவல், இப்போ ஆல்ஃபா இது நம்ம ஆல்ஃபான்னு எடுத்திருக்கோம், சரிங்களா? இந்த இன்வெர்ஸ் இருக்கிற இந்த பக்கம் வரும்போது சைனாக வருமா? அப்போ sine alpha equal 3 divide by 5னு வருமா? அதே போல் இதையும் மாற்றிக்கலாம். Beta equal secant inverse into 5 divide by 4. இதே பீட்டா நம்ம எடுத்துக்கலாம். இந்த பக்கம் இன்வெர்ஸில் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது சீக்கனாக மட்டும் வருமா? அப்போது secant into beta equal 5 divide by 4. இப்போ சீக்கனாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காசாக மாற்றணும். அப்போது நமக்கு தெரியும். இப்போ சீக்கன் டீட்டான்னும் போது என்ன வரும் நமக்கு? கர்ணம் டிவைட் பை எதிர்பக்கம்னு வரும். அதே ஃபார்முலா போய் நம்ம எடுத்து எழுதும் போது 1 டிவைட் பை காஸ் டீட்டா அப்படின்னு வருமா? அப்போது இதை அதே போல் காஸ் டீட்டான்னும் போது 1 டிவைட் பை சீக்கன் டீட்டான்னு வருமா? இப்போ இது படி மாற்றி எழுதும் போது என்னாகும்? இப்போ சீக்கன் பீட்டா இருக்குது, இதுக்கு பதிலாக காஸ் பீட்டா அப்படின்னு போடலாமா? Cos beta equal 1 divide by 5 divide by 4னு வருமா? இப்போது இங்கே கீழே இருக்கிறது வகுத்தில் இருக்கிறது மேலே பெருக்கல்லாக போகுமா? இப்போ cos beta equal 4 divide by 5 வரும், சரிங்களா? இப்போ ரெண்டும் கண்டுபிடிச்சாச்சு. இதை அப்ளை பண்ணிக்கலாம். Sine into sine inverse into 3 divide by 5 plus secant inverse into 5 divide by 4. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம sine into alpha plus beta நம்ம எடுத்துருக்கோமா? இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னும் போது இங்கே என்ன வரும்? இதை பிரித்து எழுதுனாங்கன்னா sine alpha into cos beta plus cos alpha into sine பீட்டான்னு வருமா?
சைன் ஆல்ஃபா வேல்யூ நமக்கு தெரியும். சைன் ஆல்ஃபான்னும் போது 3 divide by 5 into cos பீட்டான்னும் போது 4 டிவைட் பை 5. சரிங்களா? ப்ளஸ் இப்போ காஸ் ஆல்ஃபா அப்படின்னும் போது பாருங்க, காஸ் ஆல்ஃபா அப்படின்னும் போது இப்போ காஸ் ஆல்ஃபான்னா அடுத்துள்ள பக்கம் டிவைட் பை கர்ணம்னு வருமா? நம்மக்கிட்ட சைன் ஆல்ஃபா மட்டும்தான் இருக்குது. இது எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணம். அப்போது கர்ணம் வந்து 5ன்றது தெரியும் நமக்கு. அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ போடும் போது இது ஏ பி சி, இது வந்து ஆல்ஃபான்னு எடுத்துப்போம். இது 90 டிகிரி. எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ? 3. கர்ணம் பார்த்தீங்கன்னா 5. அடுத்துள்ள பக்கம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இதுக்கு நம்ம ஃபார்முலா தெரியும். AC square equal AB square plus BC square. AC பார்த்தீங்கன்னா 5, அப்போ 5 ஸ்கொயர் ஈக்குவல் ஏபி பார்த்தீங்கன்னா 3, அப்போ 3 ஸ்கொயர். பிசி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது அப்படியே இருக்கட்டும். 5 ஸ்கொயர் பண்ணால் 5 இன்ட்டு 5 25, 3 ஸ்கொயர் பண்ணால் 3 இன்ட்டு 3 9 ப்ளஸ் பிசி ஸ்கொயர். இப்போது 9 பக்கம் கொஞ்சம் மைனஸ் ஆகுமா? 25 மைனஸ் 9 ஈக்குவல் பிசி ஸ்கொயர்னு வரும். கழிக்கும் போது நமக்கு 16ன்னு கிடைக்கும், ஈக்குவல் பிசி ஸ்கொயர். நமக்கு பிசி மட்டும் தான் வேணும். அப்போ அந்த ஸ்கொயர் இந்த பக்கம் போச்சுன்னா ரூட்டாக மாறுமா? இப்போ ரூட் 16 ஈக்குவல் பிசின்னு வரும். 16க்கு பார்த்தீங்கன்னா ரூட் எடுக்கும் போது 4 இன்ட்டு 4 16ஆ ஈக்குவல் பிசி. அப்போது பிசியோடைய வேல்யூ ரூட்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா ஒன்று மட்டும் வருமா? 4. அப்போ பிசின்னும் போது 4. சரிங்களா? அப்போது இங்கே காஸ் ஆல்ஃபான்னும் போது 4 டிவைட் பை 5ன்னு வருமா? இப்போ அந்த வேல்யூ இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். காஸ் ஆல்ஃபான்னா 4 டிவைட் பை 5 இன்ட்டு சைன் பீட்டா. Sign பீட்டான்னும் போது எதிர்பக்கம் டிவைட் பை கர்ணமா? கர்ணம் வந்து 5, எதிர்பக்கம் வந்து 3. அப்போது 3 டிவைட் பை 5ன்னு வருமா? இது பெருக்கணும். அடிமானம் ஒன்றா கட்டணும், அதுக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன வரும்? 3 இருக்குது, 4 இருக்குது. 3 இன்ட்டு 4 12 டிவைட் பை 5 இன்ட்டு 5 25. நேராக பிரிக்கலாமா? ப்ளஸ் 4 இன்ட்டு 3 12 ப்ளஸ் டிவைட் பை 5 இன்ட்டு 5 25. அடிமானம் ஒன்றா இருக்குது, அப்போ அதுக்கு கூட்டிக்கலாம். 12 12 கூட்டும் போது 24 டிவைட் பை 25. இதுக்கான ஃபைனல் ஆன்சர். அப்போ sine into sine inverse into 3 divide by 5 plus secant inverse into 5 divide by 4ன்னும் போது இதுக்கான ஆன்சர் 24 டிவைட் பை 25. ஓகேங்களா?